எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கான ஒரு பதிவு அப்படின்னா, எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ண மாணவ மாணவிகளுக்கான ஒரு பதிவு தான் இது. நேற்று தான் எஸ்ஐயோட ரிட்டன் எக்ஸாமோட ரிசல்ட் வந்தது. எல்லா ரிசல்ட் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏழாயிரத்தி நானூற்றி பதினாலு மாணவ மாணவிகள் பாஸ் ஆயிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் நம்ம ஏற்கனவே வந்து ஒரு கட் ஆஃப் வீடியோ கொடுத்துருந்தோம். போன முறையிலிருந்து ஆறுலேருந்து ஏழு மார்க் வரைக்கும் கண்டிப்பாக குறைஞ்சு தான் வரும், எல்லாரும் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து கேள்விக்குறியாகவே இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த ஏழாயிரத்தி நானூற்றி பதினாலு மாணவர்களில் ஆயிரம் மாணவர்கள் கூட பிசிக்கல் தொடர்பில் இல்லை அப்படின்றதான் இதுல ஒரு பெரிய அதிசயமே. இந்த முறையை நான் மறுபடியும் சொல்றேன். இந்த முறை இப்போ நீங்க பார்டர்லேயே பாஸ் ஆயிருக்கலாம். ஐம்பத்தி நாலு இப்போ கட் ஆஃப் என்ன அப்படின்றது தெளிவாக தெரியல. இப்போ ஐம்பத்தி நாலு மார்க்குக்கே நீங்க பாஸ் ஆயிருந்தா பாஸ் ஆயிருந்தீங்க அப்படின்னாலும் பதினஞ்சு மார்க் பிசிக்கல்ல பண்ணீங்க அப்படின்னா இன்டர்வியூ ஆவரேஜா பண்ணீங்கன்னா கூட நிச்சயமா வேலை வந்துடும். இதுதான் அப்டேட். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது நம்ம தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இதுதான் உண்மை. அதனால தயவு செய்து எல்லாருமே பிசிக்கல் பண்ணாதவங்க கூட பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பிசிக்கல் டேட் உங்களுக்கு அதையுமே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு பிசிக்கல் டேட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலுல இருந்து மார்ச் ரெண்டுக்குள்ளாடி உங்களுக்கு பிசிக்கல் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது சில மாணவர்கள் லாஸ்ட் இருந்ததுன்னா ஒரு மாதம் கிடைக்கும். சில மாதம் மாணவர்களுக்கு தொடக்கத்திலே இருந்ததுன்னா இருபத்தி ரெண்டு நாள் தான் கிடைக்கும். இந்த இருபத்தி ரெண்டு நாள்ல இதே தான் எல்லாருக்குமே. இந்த இருபத்தி ரெண்டு நாள்ல என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறிலே நாளை கடத்திடாதுங்க. இந்த இருபத்தி ரெண்டு நாள்ல உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க. அதுதான் நம்ம திருப்பியும் சொல்லுவோம். முடியாது முடியாதுன்னு முடங்கி கிடக்காம உங்களோட எஃபோர்ட்டை போடுங்க. எக்ஸாம் பாஸ் ஆக வரைக்கும் வந்துட்டீங்க. இனி ஒரே ஒரு ஸ்டேஜ் தான். இந்த ஸ்டேஜை கடக்கணும் அப்படின்னா இன்னிலேருந்து நீங்கள் உழைக்க ஆரம்பிங்க. நம்ம ஃபிசிக்கல் கிளாஸ் நம்மகிட்ட போயிட்டு தான் இருக்குது. ஃபிசிக்கல் கிளாஸை பொறுத்தவரை உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் தான். நீங்கள் எந்த பேமெண்ட்டும் கட்ட வேண்டியது அவசியம் இல்லை. ஆனால் லீவு நான் தரவே மாட்டேன். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கு கிரவுண்ட் இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒன்றாம் தேதி காலமாக தான் உங்களுக்கு ஈவெண்ட்டே க்ளோஸ் பண்ணுவேன். அது வரைக்கும் நீங்கள் எங்க கூட ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபிசிக்கலை பொறுத்தவரை ஈவெண்ட் வந்து இப்போ நாள் குறவாக இருக்கிறனால ஷெடியூல் போட்டு தான் கிளாஸ் நடத்துவேன். அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் மூணு கிளாஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். காலமாக மதியம் சாயந்தரம் இருந்துட்டு தான் இருக்கும். கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய நாளில் தயாராகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபிசிக்கல் வந்து தைரியமாக ஜாயின் பண்ணுங்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நழுவ விட்றாதுங்க. அதுதான் திருப்பி திருப்பி எல்லா மாணவ மாணவிகளுக்கும் நம்ம சொல்லுவோம். ஷார்ட் டைம் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காம இந்த ஷார்ட் டைம் என்ன பண்ணலான்னு யோசிங்க. கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். ஃபிசிக்கல் வரக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.